இருக்கும்போது நல்லா பார்த்துக்கும் அவங்கள பத்திரமா பார்த்துக்கும் செத்த பிறகு பார்த்துருக்கீங்களா நிறைய குடும்பம் பாத்துக்கீங்களா அம்மாவை இருக்கிற வரைக்கும் வீட்டில் போய் பார்க்க மாட்டாங்க முதியோர்கள போய் பார்க்க மாட்டாங்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போக மாட்டாங்க அவங்கள எரிஞ்சிடும் எறந்த பிறகு எல்லா சடங்கும் பண்ணுவாங்க போட்ட பெருசா மாட்டி அவங்க முன்னாடி சிப்ஸ் வைக்கிறது அவங்க அம்மாவுக்கு காரம் பிடிக்கும் எங்க அம்மாவுக்கு ஸ்வீட்டு பிடிக்கும் அவ்வளவு படுத்துவாங்க ஏதாவது ஏற்குமா தெளிவானவர்கள் என்ன பண்ணுவாங்க அம்மா நீ உயிரிடுறோம் உன்னை ஜம்முன்னு பாத்துக்கிறமா அதுக்கப்புறம் கிடையாது இப்ப உன்னை நல்லா பாத்துக்கிறேன் இதைத்தான் சொல்லி கொடுக்கணும் சத்த நீ எதுவும் செய்ய தேவை அப்படி உனக்கு செய்யணும்னு தோணுதா நாலு பேர் கூப்பிட்டு சாப்பாடு போடு துணி வச்சு கும்பிடுறோம் வச்சு கொண்டு யார் கட்டிக்கிறது மாமியாரையும் மறுமாலையும் கட்டிக்கணும் அது கும்பிட்டு அது போன்று இருப்ப ஒருவருக்கு போய் வறியவருக்கு குடு அதுக்குதான் அதை கும்பிடுற பழக்கம் இருந்தது வறியவர்களுக்கு குடு உன் தாயின் நினைவாக உன் தந்தையின் நினைவாக உன் மூதாதர்களின் நினைவாக ஒரு வறியவர்களுக்கு போய் கொடு யாராவது ஒரு வறியவர்களை கூப்பிட்டு சாப்பாடு போடு இத்தான் நீத்தார் கடன்